Praise the Lord. திருப்பாடல்கள் அதிகாரம் நான்கு, இறை வார்த்தை எட்டு. நான் மன அமைதியுடன் படுத்துறங்குவேன், ஏனெனில் ஆண்டவரே, நான் தனிமையாயிருந்தாலும் நீரே என்னை பாதுகாப்புடன் வாழ செய்கின்றீர். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம். கண்மணி போல் எங்களை காப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்கு உதவி செய்யும் கேடயமே, உம்மை ஆராதிக்கிறோம். எல்லாவற்றையும் தாங்கி நடத்துபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். வலிமையும் ஆற்றலும் கொண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா, எங்களுக்காய் இறங்குபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கிருபையினாலும் இரக்கத்தினாலும் எங்களை முடிச்சூட்டுகிறவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, நீர் நல்லவரையா, வல்லவரையா, நீர் பரிசுத்தரையா, நீர் காண்பவரையா, நீர் காப்பவரையா, கிருபை மிகுந்தவரையா, தயவுள்ளவரையா. அப்பா பிதாவே, அப்பா, இந்த இரவு பொழுதை நீர் கொடுத்தமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பகல் முழுவதும் எங்களோட கூட இருந்து எங்களை கரம் பிடிச்சு நீங்கள் வழிநடத்தின இந்த மேலான கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளில் நீர் கொடுத்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, நான் மன அமைதியுடன் படுத்துறங்குவேன், ஏனெனில் ஆண்டவரே, நான் தனிமையாயிருந்தாலும் நீரே என்னை பாதுகாப்புடன் வாழ செய்கிறீர் என்று சொல்லி அருமையான ஒரு இறை வார்த்தையை நீர் கொடுத்திருக்கிறீரே, அதற்காக எமக்கு நன்றி அப்பா. இந்த நாளில் ஐயா, தனிமையா இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரங்களில் நான் ஒப்பு கிடக்கிற சுவாமி. அப்பா, அநேக உறவினர்கள், சொந்த பந்தங்கள், பிள்ளைகள், உற்றார் உறவினர்கள் இருந்தாலும் ஆண்டவரே, அப்பா, இந்த நேரத்தில் இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே, தனிமையாய் படுத்துறங்க இருக்க பிள்ளைகளை உம்முடைய கரங்களில் ஒப்பு கிடக்கிற சுவாமி, நீரே அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறீர் ஆண்டவரே. நீரே அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களோடு கூட இருக்கும்போது ஆண்டவரே, அப்பா, வேறு துணை ஏது ஆண்டவரே? நீர் எங்களுக்கு உற்ற துணையாய் இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களை பாதுகாப்புடன் வாழ செய்கிறீர் ஆண்டவரே. நீர் எங்களோடு கூட இருப்பதனால் ஆண்டவரே, நாங்கள் மன அமைதியுடன் படுத்து உறங்குவோம் ஆண்டவரே. அப்பா, அநேக உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், சகோதர சகோதரிகள், பிள்ளைகள், பெற்றோர்கள் இருந்தும் ஆண்டவரே, நாங்கள் தனிமையாய் இருக்கிறோம் ஆண்டவரே.
அப்பா, அந்த தனிமையின் சூழ்நிலை எங்கள் உணராதபடி ஆண்டவரே அப்பா என் தேவன் நீர் அவர்களோடு கூட இருந்து நீர் அவர்களை கரம்பிடிச்சு நீங்க வழிநடத்தி வருகிறீர் ஆண்டவரே. என் தேவன் என்னோட கூட இருக்கிறார். அந்த உலக முடிவுரை சகல நாட்களும் உன்னோட கூட இருப்பேன், பயப்படாதே, கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன் என்று சொன்னீங்களப்பா. இதோ இந்த நாளிலப்பா நான் படுத்துறங்கி விழித்தெழுவேன், ஏனெனில் ஆண்டவரே நீர் நீரே எனக்கு ஆதரவாய் இருக்கிறீர் ஆண்டவரே. விடுதலை அளிப்பவர் நீர் ஒருவர் மாத்திரமே ஆண்டவரே. நீரே எங்களுக்கு ஆசி வழங்குகிறப்பா, நீரே எங்களுக்கு கேடயமாய் தஞ்சமாய் இருக்கிறீரப்பா. எங்களை தலை நிமிர செய்கிறவர் நீர் ஒருவர் மாத்திரமே ஆண்டவரே. அப்பா இந்த நாளில் அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் இந்த நாளில் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகளை கண்ணோக்கி பார்க்கும்படியாய் நீரே அவர்களுக்கு உற்ற துணையாயிருந்து ஒரு துணையாளராய் ஒரு தேற்றரவராய் விண்ணப்பத்தின் ஆவியராய் நீர் இருந்தவர்களை நீர் வழிநடத்தும்படியாய் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. எந்த ஒரு சஞ்சலங்களுக்கும் எந்த ஒரு பய உணர்வுகளுக்கும் இடம் கொடுக்காதபடி ஆண்டவரே நீர் அவர்களை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. இரத்த கோட்டைக்குள்ளாக மூடி மறைத்து செம்ம உடைய சட்டையின் கீழே மூடி மறைத்து ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்து கொள்ளும்படியாக கூட ஜெபிக்கிறேனப்பா. அப்பா இந்த நாளில் அப்பா என்னது ஜெபிக்கிறோம் பிள்ளைகளுக்கு தேவன்தாமே எல்லா விதமான தேவைகளும் நீர் சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறப்பா. உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்கப்பா. பலத்தால இடை கட்டுங்க. இந்த இரவு பொழுதில் மன அமைதியுடன் படுத்துருங்க, நீர் கிருபை செய்யுங்க. அவர்களை பாதுகாத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.